இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் 4 நாட்கள் விசாரணைக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு டெல்லி போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார் தினகரன். தினகரனுடன் அவரது நண்பர் மல்லிகார்ஜுனா மற்றும் உதவியாளர் ஜனார்தனா உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். டெல்லி காவல் நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இவர்கள் 3 பேரும் இன்று பகல் 2 மணியளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அப்போது delhi police தரப்பில் முக்கிய குற்றவாளி தினகரன் உள்ளிட்ட 3 பேரிடம் விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கோரி போலீசார் நீதிமன்றத்தில் அவகாசம் கோருவர் என தெரிகிறது. இந்த வழக்கில் பணப்பரிமாற்றத்திற்கு உதவியதாக சொல்லப்படும் ஹவாலா இடைத்தரகர் பைசல், வழக்கறிஞர் கோபி உள்ளிட்டோரிடமும் இன்று விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் டிடிவி தினகரன் கைது பற்றி கருத்து தெரிவித்துள்ள அந்த கட்சியின் நட்சத்திர பேச்சாளர் நாஞ்சில் சம்பத், தினகரன் கைது செய்யப்பட்டது திட்டமிட்ட சதி என்றும் எந்த ஆதாரமுமே இல்லாமலேயே போலீசார் பல மணி நேரம் விசாரணை நடத்தியதாக கூறியிருக்கிறார். தினகரனின் கைதால் அதிர்ச்சியடையவில்லை. தினகரனின் கைதுக்கு பின்னால் பல சதித்திட்டங்கள் உள்ளதாக நாஞ்சில் தெரிவித்திருக்கிறார். இந்த கைது மூலம் மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது பாஜக. தினகரனை தெரியாது என சுகேஷே கூறியிருக்கக்கூடிய நிலையில் அவரை எப்படி கைது செய்யலாம் எனவும் வினவியிருக்கிறார். பாஜகவின் பின்னணியிலேயே கைது நடவடிக்கை அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தினகரன் இன்று இயேசுநாதரை போல புனிதராகியிருக்கிறார். இன்று புனிதரான தினகரன் நிச்சயம் நாளை மாபெரும் மக்கள் தலைவராக உருவெடுப்பார் என நாஞ்சில் சம்பத் கூறியிருக்கிறார். அதிமுக அம்மா அணியிலிருந்து தினகரன் வெளியேற்றப்பட்டாலும் கூட தொடர்ந்து அவருக்கு வக்காலத்து வாங்கி வருகிறார் நாஞ்சில் சம்பத். எந்த காரணம் கொண்டும் ஓ பன்னீர்செல்வம் அணியோடு ஒருங்கிணைந்தாலும் அவர் வீட்டு வாசலில் போய் நிற்க மாட்டேன் என கூறியிருக்கிறார் நாஞ்சில் சம்பத். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் சம்பத் கூறியிருந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள மாறுபட்ட அரசியல் சூழலில் நாஞ்சில் சம்பத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று அனைவராலும் உற்று நோக்கப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.